Hello friends, Kerala lottery 16/12/2025 vaanavile new guessing புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பா, 16ஆம் தேதி ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா 494 அடிச்சிருக்காங்க. அதாவது நமக்கு இன்றைக்கி எதுவுமே நமக்கு செட் ஆகலை. ஆல் போர்டை பொறுத்தவரை ஒரு 9 மட்டும் நம்ம நேற்றே சொல்லி கொடுத்துருந்தோம். 7 3 9 0 இல்லாமல் ஆட்டமே இருக்காதுன்னு சொல்லி 9 ஒரு சூப்பரான வெற்றி வாங்கின அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். நண்பா, பேட்டர்னை மாற்றி மாற்றி விளையாண்டுருக்காங்க. அதனால் வந்து நம்ம அவங்க நல்லதுக்கு தான் சொல்லுவோம். லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. காசு அதிகமாக நீங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. அதாவது காசு போனது போனது தான். நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாரித்த காசு இதில் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ஓகே நண்பா, நம்ம நாளைக்கு 17ஆந்தேதி கெஸிங்கை பார்ப்போம். Kerala lottery 17/12/2025 vaanavile new guessing புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நண்பா, ஏ போர்டை பொறுத்தவரை 8 6 2, பி போர்டை பொறுத்தவரை 7 9 5, சி போர்டை பொறுத்தவரை 4 1 3. நண்பா, கேஎல்டிஎல் புக் பண்ணுற நண்பர்கள் 63 83 34 40 58, 63 83 34 40 58. இவங்கள்ட்ட வாட்ஸ்அப்பில் போய் ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், இவங்க சேட் அனுப்பிச்சி விடுவாங்க. சேட்டில் ரேட் இருக்கும். உங்களுக்கு என்ன ரேட்டுக்கு வேணுமோ அந்த ரேட்டுக்கு நீங்கள் கேம் புக் பண்ணிக்கலாம். வின்னிங் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரத்தில் எவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கே மாற்றி விட்ருவாங்க நண்பா. நீங்கள் கேமை உங்கள்கிட்ட போய் கேம் புக் பண்ணிக்கலாம். நண்பா, உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணுங்கள். இல்லாட்டி ஒரு ஃப்ரீ கெஸிங் தான் இது முழுக்க முழுக்க. இது கன்ஃபார்ம் நம்பர் கிடையவே கிடையாது. உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணுங்கள். இல்லாட்டி இது ஒரு சும்மா ஒரு என்டர்டெய்னிங் வீடியோவாக மட்டும் எடுத்துக்கோங்க நண்பா. ஏபி பொறுத்தவரை 74 25 89 67, பிசி பொறுத்தவரை 73 71 26 24, ஏசி பொறுத்தவரை 63 21 83 46. நண்பா, 2D all board கொடுத்துருக்கோம். நாளைக்கு முடிஞ்ச வரை ஒவ்வொரு செட்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள், அதிகபட்சம் ட்ரை பண்ணிட வேண்டாம். 0 1 29 39 47 79 38 59 68 26 95 97 71. உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் நீங்கள் அதாவது 2 டிஜிட் ஆல் போர்டு லிமிட்டாக ப்ளே பண்ணுங்கள். ஆல் போர்டை பொறுத்தவரை 2 8 7 5 இல்லாமல் நாளைக்கு கன்ஃபார்மாக நம்மளுக்கு ஆட்டமே கிடையாது. உங்கள் கணக்கில் இருக்கிற நம்பரில் மட்டும் எடுத்து நீங்கள் லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. நண்பா, 3D பொறுத்தவரை 695 738 869 255 219 267 733, 764, 725. ஓகே நண்பா, நாளைக்கு நல்ல ஒரு வெற்றியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு பாருங்கள் நண்பா.